அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இணையதளத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்த உடனே எனக்கு சில நேரங்களில் தமிழ்நாட்டில் இப்படி நடக்குதா அப்படின்னு சொல்கிறது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் பாருங்கள். நான் பார்த்த வீடியோ என்னங்கிறத நீங்களும் பாருங்கள்.
தமிழ் வர்றது தெலுங்குலேயே. தெலுங்கு ஏதோ ஒரு ஜிலேபியை பிச்சு போட்டு வச்சிருக்கு. இதுதான் இங்கே குளித்தலையில் உள்ள கேனரா பேங்கில் வர்றது. தமிழுக்கு பதிலாக வேறு ஏதோ லாங்குவேஜ் செட் பண்ணி வச்சுருக்குது. இதுதான் நம்மளோட தமிழ்நாட்டிலோட அவல நிலை. தெலுங்கை பார்த்தீங்களா? குளித்துறையில் உள்ள நம்ம bank, Kuzhithurai bank, Canara, Kuzhithurai Canara bank, Kuzhithurai Canara bank ATM. Tamil set பண்ணி வச்சிருக்கிறதுக்கு பதிலாக வேறு லாங்குவேஜ் செட் பண்ணி வச்சிருக்கு. பாருங்க, பார்த்தீங்களா? நான் அடித்தது தமிழ், கவனிச்சிங்களா? நன்றி.
பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு மொழியை போட்டு ஒரு ஏடிஎம் மிஷினில் வந்துடுது. தமிழ்நாட்டில் நடக்குது. அப்போது மொழிப்பற்று அப்படின்றத எப்படி வங்கிகள் ஃபாலோ பண்ணுது, அதை எப்படி கவர்மெண்ட் மானிட்டர் பண்ணுது அப்படின்றத நாம் தெரிஞ்சிக்க வேண்டியிருக்குது. நம்ம மக்களுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில் கொண்டு போய் தான் சேர்க்கணும். அப்போ தான் பணம் சம்மந்தப்பட்ட விவரங்களில் சரியான பதிலை தேர்ந்தெடுக்க முடியும். பணத்தை வேறு யாருக்கும் தவறாக அனுப்பிடக்கூடாது, தவறாக எடுத்து கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக செக்யூர் பண்ணுறதுக்காக தாய்மொழி அப்படின்ற ஒன்றை பேங்க் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சது. இங்கிலீஷ்ன்ற காமன் லாங்குவேஜை மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக நீங்கள் என்ன செய்யுங்க, தாய்மொழி வச்சுக்கோங்க, காமனாக இந்தியா முழுக்க நிறைய பேர் பேசக்கூடிய ஹிந்தியும் வச்சுக்கோங்க அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் சில வங்கிகள் என்ன செய்யுது, அவ்வப்போது சிஸ்டமேட்டிக் எரரு அப்படின்ற பேரில் வேறு மொழியில் வந்துடுது. அதுக்கு உதாரணம் தான் இதை பார்த்துருப்பீங்க. எவ்வளவு அழகாக கவர்மெண்ட்டு மானிட்டர் பண்ணுது பாருங்கள். நம்மளோட கவர்மெண்ட்டுடைய லட்சணத்தை பார்த்துட்டு. சரிங்க, ஒரு பேங்க்கில் ஒரு சிஸ்டம் நடந்துருச்சுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம நாட்டில் பல இடங்களில் வணிக நிறுவனங்கள், மளிகை கடை, டீ கடை, பெட்டி கடை, எங்கே பார்த்தாலும் சரி எல்லாமே departmental store, generic medicine, service centre. Service சென்டருக்கு நியாயமாக இங்கிலீஷில் எழுதுனா கரெக்டு. சர்வீஸ் சென்டர் தமிழ் எழுத்துக்களை கடன் வாங்கி ஆங்கில அர்த்தம் கொண்ட ஒன்றை எழுதுறாங்க. அப்போ தமிழ் வளருமா வாழுமா எனக்கு தெரியலை. தமிழ் எப்படிங்க அழியும் அப்படின்னு கேட்டால் இப்படி தான் அழியும். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு இங்கிலீஷில் எழுதுறீங்க சரி, அதே கீழே வந்து பல்நோக்கு அங்காடி, இல்லை பல பொருட்கள் கிடைக்கக்கூடிய அங்காடின்ற மாதிரி பொருள் கொள்கிற மாதிரி எழுதலாம். ஆனால் என்ன செஞ்சுறாங்க நம்ம ஆளுங்க, அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி கீழே எழுதுறாங்க.
தனலட்சுமி சிட்ஃபண்ட்ஸ்னு ஒரு கம்பெனின்னு வச்சுக்கிடுங்களேன், கீழே எழுதுகிறப்ப தனலட்சுமி சிட்ஃபண்ட்ஸ்னு எழுதுறாங்க. ஏன் அதுக்கு வேறு ஏதாவது நிதி நிறுவனம் பேர் எழுத முடியாதா? பேங்க் ஹெச்டிஎஃப்சி பேங்க் எழுதுனா கீழே ஹெச்டிஎஃப்சி பேங்க்னு எழுதிடுறாங்க. சவுத் இந்தியன் பேங்க்னா கீழே சவுத் இந்தியன் பேங்க்னு அப்படி எழுதுறியா? இவங்க டிரான்ஸ்லேட் பண்ணுற லட்சணம் தான் கவர்மெண்ட் இப்படித்தான் மானிட்டர் பண்ணுது. தமிழ் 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 தமிழை வச்சு ஆட்சி பிடிச்சி அதிகாரம் செலுத்தி கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிச்ச அந்த கூட்டம் நம்ம மொழியை இப்படித்தான் வளர்க்குது. இப்படிப்பட்ட வளர்க்கிற இந்த மொழியை நாம் என்னைக்கு பாதுகாக்க போகிறோம்? எனக்கு தெரியல. இன்றைக்கி தமிழ் படித்தா வேலை கிடைக்குமா அப்படின்ற சூழ்நிலைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் நம்மளை தள்ளிருச்சு. எல்லா பெற்றோர்களுமே தன்னுடைய பிள்ளைகளை எப்படியாவது இங்கிலீஷ் படிக்க வைக்கணும், வேறு மொழிகள் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழ் இங்கிலீஷை தாண்டி இன்னும் 4-5 லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிட்டால் பரவாயில்லைன்னு டியூஷன்ஸ், ஸ்பெஷல் டியூஷன்ஸ் அனுப்புகிறாங்க. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ நாம் பேசுகிற அந்த வார்த்தைகள்லே, இப்போ நான் பேசுகிற பல வார்த்தைகள்லே பாதி ஆங்கிலம் கலந்துருக்கு. ஆனால் சில நண்பர்கள் சொல்கிறாங்க, நான் மற்றவங்கள்ட்ட பேசும்போது சரி, இந்த வீடியோக்கள் பார்க்குறப்ப சரி, பொதுவாக நம்ம நண்பர்களிடத்தில் பேசும்போது சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப தமிழ் பேசுகிறீங்க தம்பி, ரொம்ப ஏன் தமிழ் தூய தமிழில் பேசுகிற மாதிரியே பேசுகிறீங்க, நீங்கள் seeman கட்சியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் பேசுகிறதே பாதி இங்கிலீஷு, ஆனால் என்னையவே தூய தமிழ் பேசுகிறேன்னு சொல்கிறான். அப்போ உண்மையிலேயே தமிழ் பேசுகிற ஒருத்தவங்களை, நல்ல தமிழ் பேசுகிற ஒருத்தவங்க கண்டா என்ன நினைப்பாங்க? தமிழ்நாடு அப்படி போய்கிட்டு இருக்குது. நம்ம எங்கேருந்து காப்பாற்ற போகிறோம் எனக்கு தெரியல. ஆனால் இதுக்கெல்லாம் மூல காரணம் யார்? நீங்கள் தான். இதை முடிச்சு வைக்க வேண்டிய பிரச்சனையை முடிச்சு வைக்க வேண்டியது யார்? அதுவும் நீங்கள் தான். நான் எப்படி இது காரணமாக நினைக்கிறீங்களா? நாம் போட்ட ஓட்டு, வாக்கு, அதை வாங்கிட்டு மேலே உட்காந்தவங்க தான் என்ன செய்யணும்? தமிழ் படித்தா தான் அரசாங்கத்தில் வேலைங்கிற சட்டத்தை ஏற்றி கொண்டு வந்திருக்கணும். அரசு பள்ளியில் படித்தால்தான் அரசாங்க வேலைங்கிற சட்டத்தை ஏற்றிருக்கணும். தனியார் கல்வி வியாபாரப்படுத்திருக்கப்பட்டான். தனியார் கல்வி வியாபாரப்படுத்துறதுனாலே கல்விக்கூடங்களில் எனக்கு உனக்குன்னு போட்டியில் எல்லா மொழிகளையும் கொண்டு வந்து உங்களை திணிச்சிருக்க மாட்டான். பெற்றோர்களுக்கும் வழி இல்லை, அந்த பையன் அதை படிக்க, அந்த பையன் அதை படிக்க, ஏன் பிள்ளை அது படிக்காமல் தோத்துருமோ அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிற சொத்தெல்லாம் விற்று கொண்டு போய் வேறு ஏதாவது மொழியை படிச்சுக்கடான்னு சொல்கிறான். அப்போ அரசாங்கம் சட்டம் இயற்றும் பொழுதே நாடு தமிழ்நாடு, இங்கே அலுவல் மொழி தமிழ் தான் இருக்கும், இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருந்துட்டு போகட்டும். அரசு பள்ளியில் படித்தவனுக்கு தான் அரசாங்க வேலை, தனியார் பள்ளியில் படிக்கிற அளவுக்கு வசதி இருக்குது, உன் பெற்றவன் படிக்க வைக்கிறா அப்படின்னா நீ எதுக்கு தனியாரில் வேலை பார்த்துட்டு போ? அரசாங்கம் நடத்துகிற பள்ளிக்கூடத்து மேலே நம்பிக்கை இல்லாத உனக்கு எதுக்கு அரசாங்க வேலைன்ற கேள்வியை அரசு அதிகாரிகள் கேட்டிருக்கணும், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் கேட்டிருக்கணும், சட்டத்தை ஏற்றிருக்கணும். சட்டமன்றத்துக்கு போகிற யாராவது ஒரு எம்எல்ஏ தனிநபர் தீர்மானம், கவனத்தீர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கணும். ஆனால் அதெல்லாம் செய்யலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, சட்டமன்றம் பாராளுமன்றம் போகக்கூடிய உறுப்பினர்களுக்கு தான் பள்ளிக்கூடம், காலேஜ் எல்லாம் இருக்குது. அவங்க தான் வியாபாரமே பார்க்குறது. அவங்க தான் எங்கள் பள்ளிக்கூடத்தில் படித்தா 4 மொழி 5 மொழி படிச்சுக்கிட முடியும், சொத்தை மட்டும் விற்று கொண்டாந்து இங்கே ஃபீஸ் கட்டி இங்கே படிங்கன்னு சொல்கிறான். அப்போ தமிழ் எப்படி வளரும்? இப்போ நான் பேசுகிற அந்த வார்த்தைகளே பல வார்த்தைகள் ஆங்கிலம் தான். இதான் உண்மை. இப்படி போய்கிட்டு இருக்கிற அந்த நாட்டில் நாம் வந்து இதை சாதிச்சிடலாம், அதை சாதிச்சிடலாம் தமிழ் படித்தா அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. இனி வரும் காலங்களில் தமிழ் மொழி படித்தா பெரிய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்பாதீங்க அப்படின்னு இங்கே ஒரு விஷயத்தை கற்பிச்சிட்டாங்க. இனிமேல் திருத்த முடியுமா எனக்கு தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மாற்றினா நாம் இதை சரி பண்ணலாம்னு நினைக்கிறேன். வளர்ந்து வர்ற இந்த வளர்ச்சி, இந்த டெக்னாலஜியை நம்மளால் தடுக்க முடியாது. அது தேவை. அந்த டெக்னாலஜியை கற்றுக்கிறதுக்காக ஆங்கில மொழி தேவை. மக்களோட தொடர்பு கொள்றதுக்காக, வணிக தொடர்பு கொள்றதுக்காக ஆங்கில மொழியோ அல்லது நம்ம நாட்டில் அதிக மக்கள் பேசக்கூடிய மொழியாக இருக்கக்கூடிய ஹிந்தியோ அல்லது தெலுங்கோ தேவை. படிச்சுக்கலாம். இல்லை நல்லா தெலுங்கு கூட தேவையில்லைங்க, நல்லா உலக நாடுகளில் அதிகமாக அனுபவிச்சிருக்கக்கூடிய சீன மொழி கூட கற்றுக்கலாம். ஆனால் நம்மளுடைய மொழியை, தாய்மொழி தமிழை படித்தவர்களுக்கு மட்டும்தான் அரசாங்க வேலைங்கிற சட்டத்தை இயற்றுறதுக்கான முடிவு எடுக்கணும். அதுவும் குறிப்பாக அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு மட்டும்தான் அரசாங்க வேலைங்கிற சட்டத்தை இயற்றுறதுக்கான வேலையை நாம் செய்யணும். அப்படி சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க. குரல் கொடுத்துட்டு அவங்க பள்ளிக்கூடத்தில் இருக்க வியாபாரம் போயிடும், அவங்களுக்கு பாக்கெட்டுக்கு வர பணம் போயிடும். ஆனால் மக்கள் இந்த கருத்தை தொடர்ந்து வலியுறுத்தணும், பரப்பணும். சோசியல் மீடியாவில் எத்தனையோ கருத்துக்களை மக்கள் பரப்பித்தான் அதை 10 பேருக்கு புரிய வச்சு அந்த கருத்துக்கள் தான் பல நேரங்களில் அரசாங்கத்துக்கு கவனத்துக்கும் போய் அது சீர்திருத்தம் பண்ணப்பட்டிருக்கு. அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு போகப்பட்டு ஜல்லிக்கட்டு பிரச்சனை முடிவுக்கு வந்துச்சு. அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு போகப்பட்டு எத்தனையோ போராட்டங்கள் முடிவுக்கு வந்திருக்குது. அந்த அடிப்படையில் நாமும் ஒரு கருத்தை பரப்பணும். அரசு பள்ளியில் படித்தால் மட்டும்தான் அரசாங்க வேலைங்கிற விஷயத்தை பரப்பணும். நான் நம்புகிறேன், இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற 50 பேரோ 100 பேரோ 5 பேரோ எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு தெரியாது, பார்த்துட்ருக்கிறதுல 10ல் ஒருத்தராவது தன்னுடைய பிள்ளைய அரசு பள்ளியில் படிக்காமல் ப்ரைவேட் பள்ளியில் தான் படிக்க வைக்கிறாங்க. இதான் உண்மை. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம், இங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை, வசதிகள் சரியில்லைன்னு நினைக்கிறாங்க. எல்லாம் சரி, ஆனால் படித்து முடிச்சுட்டு அரசாங்க வேலை தான் வேணுங்கிற எண்ணத்தையும் வச்சுக்கிறாங்க. அதை முதல்ல மாற்றுவோம். இன்னும் ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிங்களா, வேலையும் ப்ரைவேட்டில் இடுங்க. யாராவது ஒரு அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும். படிக்கிறது ப்ரைவேட் ஸ்கூல், படிக்கிற 10ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் படிக்கிறப்பவே அவன் என்ன செய்கிறான், யூபிஎஸ்சி பாடத்துக்கான ட்ரைனிங் அப்போவே எடுக்கிறான், கோச்சிங் கிளாஸ் போக ஆரம்பிச்சிடறான். ஐஏஎஸ்க்கு அப்போவே கோச்சிங் போகிறான் 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது. அவன் 12 முடித்து டிகிரி முடித்து வர்றதுக்குள்ளார 4 வாட்டி யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவனுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு கிடச்சிருது. அதுக்கு இங்கேயே மிட்டம் டெஸ்ட் மாதிரி எழுதிக்கிட்டே இருக்கான். ஃபஸ்ட் அட்டம்ப்டில் யூபிஎஸ்சி பாஸ் பண்ணி மேலே வந்துடுறான். 22 23 வயசில் கலெக்டர் ஆயிடுறான். 21 வயசில் ஜட்ஜி ஆயிடுறாங்க. 22 வயசில் ஜட்ஜி ஆயிடுறாங்க. 21 வயசில் கலெக்டர் ஆயிடுறாங்க. இதான் உண்மை. ஏன்னா கோச்சிங் கோச்சிங் கோச்சிங்னு படித்து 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 வியாபாரப்படுத்தி வந்துருந்தாங்க. அரசு பள்ளியில் படித்தவனுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அரசு பள்ளியில் படித்தவன் படித்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறான். அதுக்குள்ளே வாழ்க்கை வயசாகி போயிடுது, எங்கிட்டோ எங்கிட்டோ போயிடறான், தசை திரும்பி போயிடுறான். இதெல்லாம் மாற்றணும். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்தவனுக்கு தான் அரசாங்க வேலை கிடைக்கணும்னா நீங்கள் தான் முடிவெடுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.